சின்ன விஷயமா திருமாவளவன் அவர்கள் தொடர்ச்சியா பேசும்போது என்ன சொல்றாரு? ஒவ்வொரு சிறுத்தை மீதும், ஒவ்வொரு விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த இளைஞன் மீதும் குறைந்தபட்சம் 10 வழக்காவது இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. 10 வழக்குங்கிறதோட அவர் நிறுத்தாம அவர் சொல்றாரு, விளக்கமா சொல்றாரு, செக்ஷன் வாரியா சொல்றாரு. என்ன போடுவான், 307 போடுவான் அப்படின்னு ஒவ்வொரு செக்ஷனையும் சொல்லி பொது பொருள்களுக்கு சேதம் விளைவிப்பது, பொது சொத்துக்கு சேதம் விளைவிப்பது, கண்ணாடியை உடைச்சது, சட்டத்தை மீறி கூடுவதுன்னு எதெல்லாம் வந்து இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் வந்து எதெல்லாம் தவறுன்னு சொல்லுதோ அதையெல்லாம் செய்யுங்கன்னு சொல்லி தூண்டுறாரு. இப்படி ஒரு தலைவர் 10 பேர் 10 வழக்காவது இருக்கணும் அப்படிங்கிறது. ஆனா அன்புமணி அவர்கள் பாமக இளைஞர்களுக்கு தொடர்ந்து சொல்லக்கூடிய அறிவுரை என்னன்னா, ஒரு வழக்கு கூட உங்க கூட வரக்கூடாது, பிரச்சனைக்கு போகாதீங்க, வன்முறையில் இறங்காதீங்க, படிங்க, இடஒதுக்கீடு இருக்கு, படிச்சு முன்னேறி உங்களோட குடும்பங்களை காப்பாத்துங்க, அமைதியான வழியில வளர்ச்சியை நோக்கி போங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இடஒதுக்கீட்டுக்கான போராட்டம் நடக்கும்போதே திரும்ப திரும்ப அன்புமணி அவர்கள் சொன்னதுன்னா, எந்த அசம்பாவிதமும் நடக்காமல் ஜனநாயக வழியில் அமைதியாக போராடுங்கள் அப்படிங்கிறத வந்து அவங்க தொடர்ச்சியாக வந்து அழுத்தம் கொடுத்து சொல்லிட்டு வருது. அப்போ ஒரு தலைவர் வந்து 10 வழக்காவது இருக்கணும், கடுமையான வழக்குகள் இருக்கணும், வன்முறை செய், என் மேல எவ்வளவு வழக்கு இருக்குன்னு எனக்கே தெரியாதுன்னு மேடையில பெருமையா ஒரு தலைவர் சொல்றாரு. ஒரு கட்சியோட எம்பி, பல கோடி ரூபாய் சொத்துக்கள் உள்ளவர், முதலமைச்சர் முதல் மத்திய அமைச்சர்கள் வரை எல்லாரும் நேரடி தொடர்பில் இருக்கவர், தன்னை எந்த வழக்குல இருந்து காப்பாற்றிக்க கூடியவர். அவர் 10 நாள் ஜெயிலில் இருந்தாருன்னா அடுத்த நாள் சாப்பாட்டுக்கு எல்லாமே யாரும் ஒரு வீட்டில் இருக்க போறதில்ல. அவர் தான் மேல வர வழக்கை பெருமையா சொல்றாரு. அவர் ஒரு உதாரணமா இருக்கணும் இல்லையா? வந்த ஒரு அரசியல் அதிகாரத்தை பிடிச்ச ஒரு டீசென்டான ஒரு டெவலப்மெண்ட்டை பேசக்கூடிய ஒரு அரசியல்வாதியா நம்ம இருந்தோம், மற்ற பேருக்கு அது உதாரணமா இருப்போங்கிற மாதிரி இல்லாம வன்முறையை தூண்டுவதை அவர்கள் அரசியலோட அடித்தளமா மூலதனமா வச்சிருக்கும் போது இந்த மாதிரியான வன்முறைகளுக்கு இவர்கள் தான் அடித்தளமா இருக்காங்க.